நாற்பத்தி ரெண்டாவது சென்னை புத்தக கண்காட்சியில் வம்சி புக்ஸ் சார்பாக அரங்கெண் இருநூற்றி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த ரெண்டு ஸ்டால் எடுத்திருக்கோம். ஒரு ஒரு முறையும் இந்த புத்தக கண்காட்சி வரும்போது அது ரொம்ப புது அனுபவமாக தான் இருக்குது. நிறைய நண்பர்களை பார்க்குறது, எழுத்தாளர்கள் பார்க்குறது, படைப்பாளிகள், வாசகர்களை பார்க்குறது. படைப்பாளிகளாகவும் நாங்கள் இருக்கோம். ஆனால் அந்த எங்களோட படைப்புகள் வந்து வாசகர்களுக்கு போய் சேரும்போது தான் அது ரெக்கை கட்டி முளைச்சி போகுது இல்லையா? ஸோ அவங்க பேசுகிறது, அவங்களோட அனுபவங்கள், அந்த புத்தகம் குறித்து அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு முறையும் இது வந்துட்டு ஒரு பெரிய திருவிழாவாக நினச்சி நான் அப்படி தான் அங்கே வந்துகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து ஒரு ரொம்ப கம்மியான புத்தகங்கள் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு எட்டு டைட்டில் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் நான் நேற்று நண்பர்கள்ட்ட சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப நிறைவான விஷயமா இருக்குது அந்த டைட்டில் கொண்டு வந்ததில். என்னோட புத்தகமாக கதை கேட்கும் சுவர்கள் ஒரு புக், ஒரு ஆட்டோபயோகிராஃபிக்கல் நாவல், அது அது கொண்டு வந்திருக்கேன். பவாச்சலதியோட பங்குக்கரையும் பின்னர்வுகளும்னு ஒரு தொகுப்பு வந்திருக்கு. அப்புறம் நாடோடி கதைகள்னு இப்போ வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சுட்டு போர் அடிக்குது அப்படின்னு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நண்பர் வந்து ஒரு பைக்கை வாடகைக்கு எடுத்துட்டு கென்யாலேருந்து கிளிமஞ்சாரோ வரைக்கும் சுற்றி இருக்காரு. அந்த வாடகை பைக்கில் அப்படி சுற்றும் போது அப்போ நான் அடைந்த அனுபவங்களை வந்து ஒரு நாடோடி கதைகள்னு ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப அபூர்வமான, அவ்வளவு ஆச்சரியமான அனுபவங்களாக இருக்குது. அதை நாடோடி கதைகள் அப்படின்னு கொண்டு வந்திருக்கேன். திருக்கார்த்தியல்னு ஒரு சிறுகதை தொகுப்பு, அம்பட்டன் கலையம்னு ரொம்ப முக்கியமான பச்சோந்தியோட ஒரு கவிதை தொகுப்பு கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல நினைக்கிற இன்னொரு புத்தகம் வந்துட்டு இலங்கை நண்பரான ரிஷான் ஷெரீஃபோட ஆழங்களின் ஊடு அப்படிங்கிற சினிமா பற்றின விமர்சனங்களும் அது பற்றின அவரோட பார்வையுமான ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன். இந்த வருஷம் நான் கொண்டு வந்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த எல்லா புத்தகங்களும் வந்துட்டு வாசகர்களோட பார்வைக்கும் அவரோட வாசிப்புக்குமா கொடுக்கறதுல சந்தோஷப்படுறேன். தொடர்ந்து பெஸ்ட் செல்லர் வந்துட்டு எப்போதும் போல அறமும் சிதம்பரம் நினைவுகளும் தான். இந்த ரெண்டு புத்தகங்களும் வந்துட்டு பெஸ்ட் செல்லராக போகணும். போய் ஒரு மூணு நாளாவது குறைஞ்சபட்சம் இந்த புத்தக கண்காட்சியில் இந்த இடத்துல இருந்து போய் எழுந்து போய் எல்லா புத்தகங்களையும் பார்க்கணும்னு வாங்கணும்னு பெரிய ஆர்வம் இருக்குது. இல்லை அவங்க வர்ற புதுசாக வர்ற வாசகர்களுக்கு தான் நீங்கள் கேட்குறது. ப வாசகர்கள் வந்துட்டு எல்லாருமே என்ன கோ வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்க அந்த புத் புத்தகத்தோட பின்னர் இருக்கிற பிளர்பை பார்த்துட்டு அது என்ன மாதிரியான புத்தகங்கள்னு பார்த்துக்கிறாங்க. அப்புறம் இப்போ வந்து எல்லாருமே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எல்லாருக்குமே கிடைக்குது, எல்லா புத்தகங்கள் சம்மந்தமான எல்லா தகவல்களும் கிடைக்குது. அவங்க தகவல்களோட தான் உள்ளே வராங்க. புதுசாக யாருமே வர்றதா எனக்கு தோணலை. எல்லாருமே ரொம்ப தெரிஞ்சு இந்த புத்தகம் தான் வாங்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு இந்த ஸ்டாலுக்கு தான் போக போகிறோம்னு தெரிஞ்சு வர்ற வாசகர்கள் தான் நான் நிறைய பார்க்குறேன். நேராக ஸ்டாலுக்கு வர்றவங்க, பேப்பர் கட்டிங் எடுத்துகிட்டு வர்றவங்க, ஆமாம், பா புத்தகம் பேசுறது புக்கோட கட்டிங்லாம் எடுத்துகிட்டு வந்து நேராக ஸ்டால் நம்பரோடு வந்து உள்ளே வர்றவங்கள நான் நிறைய பார்க்குறேன். நான் இன்றைக்கி வந்துட்டு பச்சோந்தியோட ஒரு சந்திப்பு வச்சுருக்கேன். அப்புறம் கதை கேட்கும் சுவர்களோட கதாநாயகி உமா பிரேமன் வந்து வராங்க. இன்னும் தேதி கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிறதுனால அதை இன்னும் சொல்ல முடியல. ஆனால் பொங்கல் ஹாலிடேஸில் அவங்களும் வந்து இங்கே ஒரு எழுத்தாளர் சந்திப்பு, படைப்பாளருக்குமான சந்திப்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.